You can now make online payments to General Sir John Kutulavala, Defense University via GovPay. பிளாஸ்டிக் கொள்கலன் மற்றும் பிளாஸ்டிக் துகள்களினை மக்கள் சில சந்தர்ப்பங்களில் கையாளுகிற தன்மைகளும் வந்து மது கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது எனவே இது சூழல் ரீதியாக பாதிப்பை உண்டு பண்ணும் ஆகையால் மக்கள் இந்த இப்படி மிதந்து வருகின்ற பொருட்களை கையாளாது அப் அப்பொருட்கள் காணப்படின் அதனை மாவட்ட மாவட்ட செயலகத்துக்கும் மற்றும் மாவட்ட செயலகத்திலே இதற்காக கண்காணிப்பு பணியிலே ஈடுபடுகின்ற கடசார் சூழல் பாதுகாப்பு அதிகாரி சபை உத்தியோகத்திடமும் இதனை தெரியப்படுத்துவதன் மூலம் நாங்கள் இப்போ மிதந்து வருகின்ற இந்த பொருட்களை பாதுகாப்பான முறையிலே சேகரித்துக்கொள்வதற்கு முடியும் எனவே இது தொடர்பாக மக்கள் விழிப்பாக இருக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் தற்பொழுது இந்த மிதந்து வருகின்ற பிளாஸ்டிக் துகள்கள் மற்றும் கொள்கலன் காரணமாக தற்பொழுது இந்த மீன்பிடி தொழில் தொடர்பாக எவ்வித பாதிப்பை பண்ணவில்லை என்பது மக்கள் அரை அறிக்கையிடப்பட்டிருக்கிறது எனவே மக்கள் மீன மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற மீன்பிடி தொழிலாளர்கள் எவ்விதமான அச்சமின்றி தங்களது மீன்பிடி தொழிலை மேற்கொள்ள மேற்கொள்ளக்கூடிய நிலம் மேற்கொள்ளக்கூடிய வகையிலே தற்பொழுதும் நிலைமை கட்டுக்குள் இருப்பதாலே மக்கள் தங்களது அன்றாட தொழில்களை விதமான அச்சமின்றி மேற்கொள்ளுமாறும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே க கேட்டுக்கொள்கிறோம்